ராகியை வச்சு பசங்களுக்கு என்னதான் விதவிதமாக செஞ்சு கொடுத்தாலும் பசங்க சாப்பிடலன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ஹெல்த்தியான முறையில் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. வேணும் வேணுங்கிற அளவுக்கு கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. இதுக்கு முதல்ல 3 செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அது இல்லைன்னா நார்மலான வாழைப்பழம் கூட வச்சு செய்யலாம். இப்போ வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்து விட்டுறலாங்க. கூடவே துருவன தேங்காய் கூட 4 பாதாம் ஒரு ஏலக்காய் சேர்த்து அதையுமே அரைச்சி சேர்த்து விட்டுறலாம். இப்போ 1 கப் அளவுக்கு ராகி மாவு, அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை, பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துடலாம். சாஃப்டாக பிணைஞ்சு எடுக்கணும், ரொம்ப ஹார்டாக பிணையக்கூடாது. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கையில் நெய் தடவிட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டி பால்ஸாக போட்டு எடுத்துக்கலாம். இட்லி கொப்பரையில் தாங்க வேக வச்சு எடுக்க போகிறேன். தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. உடனே வெந்து வந்துடும். இது வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம இதை இன்னுமே ஸ்வீட் ஆக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். அதையுமே ஒரு வதக்கு வதக்கிட்டு 2 வாழைப்பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதையுமே சேர்த்து வதக்கிக்கலாம். தேவைக்கு கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக இனிப்பு தேவைன்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ 2 கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துட்டு உருண்டைகளையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதை அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு கொடுத்தா அழகாக சாப்பிடுவாங்க.